மோனிகா எழுந்துரு, ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல.
அம்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தூங்க விடுங்க.
சீக்கிரம் போய் குளி.
அம்மா இந்த குளிர்ல யாருமா குளிப்பா? போமா.
ஒழுங்கா போய் குளிச்சுட்டு வரியா இல்ல என்கிட்ட அடி வாங்குறியா?
ஏய் மோனிகா, இன்னும் நான் தூங்கிட்டு இருக்கேன், ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, ஏந்திரு.
ஐயோ கத்தாதீங்க, நான் ஏந்து போறேன். எவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு, இதுல குளிப்பாங்களா யாராவது?
பிரபு, சரளா என்ன பண்றீங்க?
ஆ வாங்க ஆண்டி.
சரளா, மோனிகா என்ன ஸ்கூல் கிளம்புறாளா?
ஆமா ஆண்டி, குளிச்சிட்டு இருக்கா. ஆ, என்ன அழகான நாய்.
இது எங்க வீட்லயே ரொம்ப செல்லமான நாய். இது சாப்பிடலன்னா எங்க வீட்டுல யாரும் சாப்பிட மாட்டாங்க.
அட, இந்த நாய் மேல இவ்ளோ பாசமா இருக்கீங்களா?
அட ஆன்ட்டியோட குரல் கேக்குதே, ஆன்ட்டி வந்துட்டாங்களா? ஆன்ட்டி, அட எவ்வளவு அழகான நாய்க்குட்டி.
மோனிகா ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அட ஸ்கூலுக்கு போறது இருக்கட்டும் ஆன்ட்டி, உங்க நாய் கூட விளையாடினா செம ஜாலியா இருக்கும்.
நாய் கூட விளையாடுறது அப்புறம் விளையாடிக்கலாம், முதல்ல ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல்ல, போய் குளிச்சுட்டு வா.
நான் நாய் கூட விளையாடுறது உங்களுக்கு எல்லாம் பொறுமையா இருக்கு. ஐயோ இவ்ளோ ஜில்லுன்னு இருக்கு, இதுல எப்படிதான் குளிக்கிறது? ஹே என்ன நீ ஆண்டியை விட்டுட்டு என் கூட வந்துட்டியா? சரி வா வா. இந்த நாயை நம்ம குளிப்பட்டினா எல்லாரும் நம்ம தான் குளிக்கிறோம்னு நினைச்சுப்பாங்க. வா வா வா. ஏய் என்னாச்சு, ஏன் கத்துற? வாய் மூடு.
மோனிகா,
ஆ அம்மா நான் குளிச்சிட்டு இருக்கேம்மா.
சீக்கிரமா குளிச்சுட்டு வெளியே வா.
வா வா, நான் உன் மேல தண்ணி ஊத்துறேன் பாரு.
மோனிகா டைம் ஆகுது, சீக்கிரம் வெளியே வா.
ஏய் இதுக்குள்ள போயிட்டு என்ன பண்ற, வெளிய வா. இரு இரு, உன் மேல தண்ணி ஊத்துனா நீ தானே வெளிய வருவ. ஐயோ நான் எங்க போச்சு, நான் எங்க போச்சு? ஐயோ டாய்லெட் வழியா கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மோனிகா, மோனிகா.
ஆ மம்மி இதோ வரேன்.
என் நாய் எங்க?
சரி பாய்மா, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஏய் நில்லு நில்லு, என்ன யூனிஃபார்ம் போடாம போற?
மா இந்த அன்யூனிஃபார்மே போதுமா ஸ்கூலுக்கு, பாய்.
ஏய் அதுக்குன்னு பேக் கூட எடுக்காம போற?
என் நாய் எங்க போச்சு?